வணக்கம். அடுத்து நாம் பார்க்க போகிற விளையாட்டு வந்து என்னென்னா ஆன்லுக்கர் ப்ளேன்னு சொல்லுவாங்க. இந்த ஆன்லுக்கர் ப்ளே அப்படின்னா, இப்போ உங்கள் குழந்தைய நீங்கள் ஒரு பார்க்க கூட்டிகிட்டு போகிறீங்க, இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கோ இல்லை ஒரு குழந்தைகள் விளையாடுற இடத்துக்கு நீங்கள் கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னா, அங்கே உங்கள் குழந்தை போயிட்டு மற்ற குழந்தைகளோட சேர்ந்தும் விளையாட மாட்டாங்க, தனியாகவும் விளையாட மாட்டாங்க. ஆனால் அங்கே என்ன நடக்குது, மற்ற பிள்ளைகள் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ பேரண்ட்ஸ் வந்து சில பேர் சொல்லுவாங்க, மிஸ் இவங்க வந்து வெளியில் கூட்டிகிட்டு போனால் பிள்ளைகளோட சேர்ந்தும் விளையாட மாட்டேங்கிறாங்க, அவங்களும் விளையாட மாட்டேங்கிறாங்க, ஆனால் கூப்பிட்டா வீட்டுக்கும் வர மாட்டேங்கிறாங்க, அப்படியே மற்றவங்க என்ன செய்கிறாங்கன்னு ஆன்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு பேசாமல் நான் வீட்டிலே வச்சுருக்கலாம் மிஸ், ஏபிசிடி சொல்லி கொடுக்கலாம், ஏதாவது எழுத வைப்பேன், இல்லைன்னா கலர் பண்ண வைப்பேன், இந்த மாதிரி, இல்லைன்னா டிவியை சரி நான் போட்டு விடுவேன், சும்மா வீட்டில் டிவி சரி பார்க்கலாம், போயிட்டு வேஸ்ட்டு மிஸ் இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறது இவனை பார்க்குக்கு அப்படின்னுலாம் சொல்லுவாங்க சில பேரண்ட்ஸ். ஆனால் இதுவும் ஒரு விளையாட்டு. இதை சொல்கிறது நான் முதல்ல சொன்ன மாதிரி ஆன்லுக்கர் பிளே அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா, இந்த குழந்தை வந்து மற்ற பிள்ளைகள் எப்படி விளையாடுது, என்னத்தை வச்சு விளையாடுது, என்ன மாதிரி விளையாடுது, இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு நாள் அவங்க கண்டிப்பாக அந்த பிள்ளைகளோட சேர்ந்து விளையாடுவாங்க. அந்த விளையாட்டையும் அவங்க ட்ரை பண்ணுவாங்க. இது மூலம் நிறைய சோஷியல் ஸ்கில் டெவலப் ஆகும், நிறைய வொக்காபுலரி டெவலப் ஆகும், சொற்கள் நிறைய அவங்க கிரகிப்பாங்க. அவங்க சும்மா இல்லை, சும்மா அந்த பிள்ளைகளை பார்த்துட்டு சும்மா அவங்க அப்படின்னு எந்த ஒரு அவதானிப்பும் இல்லாமல் இல்லை. ஆனால் அவங்க அவதானிக்கிறாங்க, அப்சர்வ் பண்ணுறாங்க, நிறைய விஷயங்களை கற்றுக்குறாங்க. அந்த என்வாயன்மெண்ட்டில் என்ன நடக்குது, அந்த சூழல் தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு அதை எல்லாத்தையும் கற்றுட்டு எது சரி எது தவறு, எப்படி செய்யலாம் எப்படி செய்யக்கூடாது, இது எல்லாத்தையும் கற்றுட்டு கண்டிப்பாக அவங்க ஒரு நாள் அந்த குழந்தைகளோட சேர்ந்து விளையாடுவாங்க. இதன் மூலம் அவங்களோட சோஷியல் ஸ்கில் நான் முதல் சொன்ன மாதிரி நல்லா டெவலப் ஆகும். இதுலேயும் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, நம்ம குழந்தைகள் இப்போ நம்ம குழந்தைகளுக்கு வந்து ஆல்ரெடி ப்ளே ஸ்கில் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லும்போது, இப்போது நீங்கள் கூட்டிகிட்டு போன உடனே உங்கள் குழந்தை அப்சர்வ் பண்ண மாட்டேங்குது, ஓடிக்கிட்டே இருக்குது, ஆனால் அது எதுவுமே விளையாட மாட்டேங்குது, தானும் எதுவும் விளையாட மாட்டேங்குது, மற்ற பிள்ளைகள் விளையாடுறதையும் கவனிக்க மாட்டேங்குது, சும்மா ஓடிக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னா நீங்கள் உங்கள் குழந்தைய பிடிச்சி வச்சு மற்ற பிள்ளைகள் விளையாடுறத காட்டுங்க, நீங்கள் அப்சர்வ் பண்ணுறத காட்டுங்க, கேள்வி கேட்காதீங்க. அவங்க என்ன செய்கிறாங்க, இவங்க எப்படி விளையாடுறாங்க, அவங்க எப்படி குனிகிறாங்க, இதெல்லாம் அப்படியே கேள்விகள் கேட்காம அந்த குழந்தைகள் அந்த என்வாயன்மெண்ட்டில், அந்த சூழலில், அந்த ப்ளே சென்டரில், அந்த ப்ளே கிரவுண்டில் என்ன நடக்குதோ அதை உங்கள் குழந்தையோட கதைங்க, உங்கள் குழந்தைக்கு சொல்லுங்க. உங்கள் குழந்தைக்கு நீங்கள் அவன் கேட்க மாட்டேங்கிறான், அவன் அப்படி பார்க்குறான் இப்படி பார்க்குறான், அங்கே திரும்புகிறான் இங்கே திரும்புகிறான் அப்படின்னா அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்கள் வேலை என்னென்னா அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு உங்கள் குழந்தைக்கு சொல்ல வேண்டியது. ஒரு நாள் கண்டிப்பாக உங்கள் குழந்தை அதை அவதானித்து அவங்க சேர்ந்து விளையாடுவாங்க. இது கண்டிப்பாக நடக்கும், ட்ரை பண்ணுங்க.